கார்த்திகை தீபம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ தாங்க வந்திருக்கு. ப்ரமோவில் மாப்பிள்ளை டிரைவர்கிட்ட மயிலும் ராஜசுந்தரமும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக சாமுண்டீஸ்வரி போகிறாங்க. சாந்தி முகூர்த்தத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் நீங்கள் தான் இன்றைக்கி செய்யணும், நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மயில்கிட்ட வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மயில் வந்து சொல்லிடுவார். அப்போ டிரைவர் என்ன பண்ணுறாருன்னா, ஏன் இதெல்லாம் நீங்கள் வைக்கிறீங்க, ஏற்கனவே வந்து ரேவதிக்கு கல்யாணத்திலே விருப்பம் இல்லை, இப்போ இந்த மாதிரி சாந்தி முகூர்த்தம் வச்சா அவ்வளோதான், அவள் ரொம்ப கஷ்டப்படுவாள்ல அப்படின்னு கேட்க, எனக்கு எல்லாம் தெரியும் மாப்பிள்ளை, ரேவதியை எப்படி இதுக்கு சம்மதிக்க வைக்கணும் அப்படின்னு எனக்கு எல்லாம் புரியும். என் ரேவதி நான் சொன்னால் எதையும் வந்து தட்ட மாட்டா, நான் அவளை சம்மதிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு, நீங்கள் வந்து ரெடி ஆகுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டிரைவர்கிட்ட சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, டிரைவர் ராஜசுந்தரத்துக்கிட்ட கேட்குறாரு, நீங்களாவது ஏதாவது சொல்லி இதை நிறுத்துங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாருப்பா, ஈஸ்வரி ஒரு முடிவு பண்ணிட்டானா அதை வந்து அவள் வந்து கரெக்டாக தான் இருக்கும், அதை வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் அவள் சொல்கிறத நீ கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. மயிலோ டிரைவர்கிட்ட, இங்கே பாருப்பா, இன்றைக்கி உனக்கு கண்டிப்பாக சாந்தி முகூர்த்தம் நடக்கும், நீ அதுக்கான தயாராகிற வேலையை பாரு, அத்தை ரேவதியை எப்படியும் சமாதானப்படுத்துவாங்க, இன்றைக்கி நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. கார்த்தி வந்து ரொம்ப அப்செட்டாக இருப்பார். ரேவதியை ரூமில் வந்து எல்லோரும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ தான் வந்து சந்திரா உள்ளே வராங்க. என்ன ரேவதியை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அக்கா வேற இப்போ வந்துட்டு போனாலே என்ன சொன்னா அப்படின்னோடனே, இது மாதிரி ரேவதியை ரெடி பண்ணி ரூமுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே, ஏன் தான் இவ இப்படி பண்ணுறான்னு தெரியலையே, எல்லாத்துக்கும் இந்த டிரைவர் பையன்தான் காரணம், அக்காவா இதை செய்யலை, இந்த டிரைவர் பையன்தான் இந்த மாதிரியெல்லாம் ஏற்பாடெல்லாம் மறைமுகமாக அக்காவை செய்ய வைக்கிறான், அக்கா புத்தி ஏன் அவன் பேச்சை இப்படியெல்லாம் கேட்குறா, புத்தி இப்படி போனதை என்னால் வந்து ஏற்றிக்கவே முடியல, ரேவதி பாவம், ரேவதி வாழ்க்கையை இனிமே எப்படி சரி பண்ணுறதுனே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி, இனிமே ரேவதி வாழ்க்கை அவ்வளோதான், என்ன ஆக போகுதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரேவதியை யோசிக்க வச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.